வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம், இது சனியுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் பத்து வருடம் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஒரு சில பேருக்கு வந்து தசா புத்தி இருப்புகள் நான்கு வருடம் இருக்கலாம், ஆறு வருடம் இருக்கலாம், இல்லை பதினாறு வருடங்கள் கூட இருக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பு பொறுத்து. நான் ஏன் சென்டர் பகுதியில் எடுக்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த தசா புத்தி ஒரு அஞ்சு வருஷம் முன்ன பின்ன இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக நான் சென்டர் பகுதியில் எடுக்கிறேன். பத்து வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் கூட புதன் தசை வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசோடு கூட புதன் தசை அப்படிங்கிறது முடியலாம். இந்த தசா புத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ புதன் தசை நடக்குது. பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த இருபத்தி ஆறில் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா படிப்பில் நல்லாவே இருக்கும். ஏன்னா குருடைய பொசிஷன் நல்லா இருக்குது, சனியுடைய பொசிஷன் நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் கிடையாது. இது வரைக்கும் அரியர்லாம் வச்சுருந்தீங்கன்னாக்கா அரியர்லாம் கிளியர் ஆகிடும். இதுக்கு முன்னாடி எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்காது. இதுக்கு முன்னாடி குரு பகவான் வந்து ஆறு ஏழு எட்டில் வரும்போது மூணு இடத்துலையும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு இந்த ஆண்டில் வரப்போறாரு. மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்க போறீங்க அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்கள். தசா புத்தி உங்களுக்கு வந்து இந்த சின்ன வயசுல உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. அதாவது படிக்கிற காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த விஞ்ஞான வளர்ச்சி எப்படி எப்படியோ போயிடும், நல்ல ஒரு வளர்ச்சிகளை காணும். அது யாராலையும் கணிக்கவும் முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு தசா புத்தி சரியில்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய தசை சரியில்லை, உங்களுக்கு வந்து அவயோக தசைகள், ரொம்ப கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள் அப்படின்னு கூட யாருன்னா ஜோதிடர்கள் சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா எதிர்பார்ப்பு எப்படி எப்படியோ இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குமோ என்ன இருக்கும் அப்படின்ட்டு கூட உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கலாம், உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருந்தாலும், கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருந்தாலும், தசாபுத்திகள் கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் அப்படின்னாக்கா அது படிப்பு மட்டும்தான். அந்த படிப்பு வந்து இப்போ எடுத்துட்டீங்கன்னாக்கா, அதாவது பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள ஒரு நல்ல படிப்பு, அதாவது எதிர்காலத்துக்கு தேவையான படிப்பு. ஆனால் இந்த வயதில் படிப்பு மட்டும் படிச்சிட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், டைமே உங்களுக்கு சரியில்லைன்னா கூட சமாளிக்கக்கூடிய தன்மை கொடுத்துரும் அந்த படிப்பு, பொருளாதாரம் எல்லாமே. ஏன்னா படித்தவங்க கூட கஷ்டப்பட்டு தான் வராங்க, இல்லைன்னு சொல்லலை. படித்தவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தவறான வழியில் போக மாட்டாங்க, தவறான முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கே பிரச்சனை வருது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூட நம்பிக்கைக்குள்ளே போக மாட்டாங்க. அதனால் படிப்புங்கிறது இந்த வயசில் நீங்கள் எடுத்து நீங்கள் நல்லபடியாக படிச்சிட்டிங்கனாக்கா பின்னாடி வரக்கூடிய டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக சப்போர்ட் பண்ணும். இப்போ இருபது வயசுக்கு மேலே இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா இது அஷ்டமாதிபதி தசை, நன்மை செய்யக்கூடிய தசை கிடையாது. இருந்தாலும் மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். குரு பகவான் வந்து ஆறு ஏழு எட்டுல வந்து நல்ல பலன்களை கொடுக்காது. கடந்த மூன்று வருஷமா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு இந்த குரு பகவான், உச்சமா வரார். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் வந்து செட்டில் ஆகிறது, அது மாதிரி. அப்படி இல்லைனாக்கா இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, உயர் பதவிகள், ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் அந்த ப்ரொமோஷன்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கிறது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு. அதாவது வேலையில் இருக்கிறீங்கனாக்கா வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். தொழிலில் இருக்கிறீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மணியெல்லாம் லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த மணியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பணம் வந்து நிறைய பேருக்கு கொடுத்து வராமல் லாக் ஆயிருக்கு, நிறைய பேர் ஏமாந்துருக்கீங்க. இது எல்லாமே இந்த ஆண்டுல உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்களேன். அந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு மூணு மாசம் முன்னாடியே அந்த குரு பயிற்சியோட எஃபெக்ட் காட்ட ஆரம்பிக்கும். அதாவது மார்ச் மாசத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திருமண வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. திருமணம்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கூடி வரும். நிறைய பேருக்கு வந்து திருமண பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகள் இருந்து வெளியே வருவீங்க. இருபத்தி ஏழு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது என்னோட கணக்குப்படி நான் கேது தசை எடுத்திருக்கிறேன். உங்க சுய ஜாதகத்துல முன்ன பின்ன வரலாம். இந்த கேது தசை நடக்கிறவங்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல சனியோட வீட்டுல இருந்து தசை பண்ணுது, அப்படி இல்லைனாக்கா புதனோட வீட்டுல இருந்து தசை பண்ணால் கொஞ்சம் ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருப்பீங்க இது வரைக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம். திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா திருமணத்தையும் கொடுத்துரும். திருமண வாழ்க்கையில வந்து நெருக்கடிகள் இருந்தால் அது கூட பரவாயில்ல. செவ்வாயோட வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல உங்களுக்கு. ஏன்னா செவ்வாயோட வீட்டில் இருந்தால் இப்போ வந்து மேஷ ராசியில இருந்தாலோ இல்லை இதே ராசியில இருந்தாலும் இப்போ தொழில் செஞ்சுட்டு வரீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் அமைப்பு கொடுத்துரும், கடன் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு வந்து கடன் அமைப்பு அது மாதிரிலாம் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. குரு வந்து ஆறு ஏழு எட்டில் இருக்கும்போது நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு.
இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, சிறப்பாக இருக்கும். சனி பகவானுடைய பொசிஷன் நல்லா இருக்குது, அஞ்சில் பரவாயில்ல, உங்களை வந்து எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். ஏழரை சனியில் பண்ண மாதிரியெல்லாம் வந்து மூணாம் இடத்துலையும் நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல பண்ண மாட்டார். ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது தான் உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். கஷ்டம் கூட தசை நல்லா இல்லைனா மட்டும்தான், தசை சரியாக இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் சுக்கிர தசை, சுக்கிரன் சென்ற பகுதியில் வரக்கூடிய தசை இது நல்லா இருக்கும். இந்த தசை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து இந்த சுக்கிர தசை நிறைய கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இது நன்மை செய்யக்கூடிய தசையா தீமை செய்யக்கூடிய தசையா அப்படின்னா நியூட்ரல். இந்த ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதி, அதாவது கலத்தரஸ்தான அதிபதி, நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை கொடுத்தது. உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தாருன்னு வச்சிங்களேன், அப்படி இல்லைனாக்கா உங்க லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருந்தாருனாக்கா நிறைய வேலை ரீதியாக ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம். சமீப காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாசத்துலேருந்து நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை வந்தது. இது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்று வருஷமா குருவுடைய அமைப்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்துருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த குருவுடைய அமைப்புங்கிறது பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால சிறப்பு. இப்போ சுக்கரதசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள், சுக்கரதசையில நிறைய பேர் வந்து பொருளாதாரத்தை இழந்திருப்பீங்க, கடன் பிரச்சனை இருந்திருக்கும், அந்த கடன் பிரச்சனை தீரும். மணி லாக்காக இருந்தால் அந்த மணி திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேரை நம்பி ஏமாந்துருக்கீங்க அனுச நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா சந்திரன் வந்து இந்த வீட்டில் நீசம், அதனால இப்போ வந்து மைண்டு வந்து ஒரு நிலையில் இருக்காது. நீங்கள் வந்து விருச்சிக ராசியை பாருங்களேன், விருச்சிக ராசியில் எதுடா பிறந்தோம் எதுக்குடா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையை கொடுத்துருக்கும். அது காரணம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை, அதாவது தொழில், வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை எல்லாமே. ஏதோ ஒன்று வந்து சரியில்லைன்னு வச்சுக்க, இப்போ வேலை சரியில்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை நல்லா இருந்தால் கூட அது பெருசாக ஒன்றும் இதுவாகாது. அதே மாதிரி வேலையில் நல்ல ஒரு உயர்வு கொடுத்துட்டு திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை அப்படின்னாக்கா அதுவும் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். ஏதோ ஒன்று கஷ்டத்தை வச்சுட்டே வரும். ஏன்னா சந்திரன் நீசம் அப்படிங்கிறதுனால. இதே வீட்டில் வந்து ராகு பகவான் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இன்னும் சொல்லவே தேவையில்ல, பைத்தியம் பிடிச்ச நிலைமை தான். அது மாதிரியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இது குருவுடைய நகர்வு. இப்போ ஆறு ஏழு எட்டில் குரு இருக்கும்போது ப்ராப்ளத்தை கொடுத்தது. உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்துக்கு பிறகு, அதாவது ஜனவரி மாதத்துலேருந்தே வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் கிளியர் ஆகி ஓரளவுக்கு உங்களுக்கு வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அருமையான டைம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு சேமிப்பு கிடைக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த சுக்கிரதசையில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி, இது வரைக்கும் கணவன் மனைவியெல்லாம் பிரிஞ்சிருந்தீங்கன்னாக்கா சேரக்கூடிய வாய்ப்பு. நிறைய பேருக்கு வந்து அந்த தொடர்பெல்லாம் தப்பு தப்பாக கொடுத்துருக்கு. தேவையில்லாத அடுத்த நபரை நம்பி ஏமாந்தவங்க, அப்படி மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களை நம்பி வந்து வீட்டில் சண்டை போட்டவங்க, இது மாதிரி நல்லவங்களை நம்பாமல் கெட்டவங்களை நம்பணும், இது மாதிரி மைண்டெல்லாம் நிறைய மாற்றி விட்ருக்கு இல்லையா? இது எல்லாமே மாறும். கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிருப்பீங்க, ஆனால் எந்த ஒரு பிரதிபலனும் உங்களுக்கு அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ அந்த வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா, பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்களா, அந்த பலன் இப்போ கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் உண்டு. நிறைய மனசு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். சேமிப்புகள் அதிகமாக இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு.
நல்ல ஒரு வளர்ச்சி, ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இப்போ அந்த ஆஃபீஸில் வந்து ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் ஓகே. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் சூரிய தசை, சூரியன் பத்தாம் அதிபதி தசை, இது நல்லா இருக்கும். இந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பு. இது என்னென்னா பத்தாம் அதிபதினாக்கா ஜீவனஸ்தானாதிபதினா இந்த தசை கெடுக்காது. இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக வராருனாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்கள் வந்து நல்லா இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த டைமில் கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பணம் எல்லாம் வராமல் இருந்தாலும் சரி, இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு. தொழில் வந்து மாற்றி செய்யக்கூடிய அமைப்பு, யாருக்காவது தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, வீட்டில் யாராவது ஒருத்தர் வேலை கிடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தா அந்த வேலை கிடைக்கும். இப்போ இது மாதிரி நல்ல பலன்கள் உண்டு. குடும்ப சூழல் நல்லாயிருக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கையெல்லாம் அந்த சூரிய தசையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அறுபது வயசுக்கு மேலே எழுபது வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திரன் இது வந்து நீசமாக இருக்கக்கூடிய தசை, நீச தசை. அதாவது சந்திரன் இந்த வீட்டில் நீசமாவார், சனியுடைய நட்சத்திரம் ஏறி தசை பண்ணுறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சந்திர தசையில் இருக்கிறவங்க. இது வந்து தியானம், யோகா அது மாதிரி வந்து நல்ல ஒரு முயற்சி பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். மனசு அமைதியாக வச்சுங்க. எப்பவுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, எப்பவுமே இந்த சந்திர தசையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக ட்ராவல் பண்ணுறது நல்லது. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கும். இப்போ பரிவர்த்தனை கிரகங்கள், பரிவர்த்தனை இவர் கூட ஒரு கிரகம் இருக்குது, அந்த வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறாரு, அப்போ பரிவர்த்தனை ஆகிடும். அந்த பரிவர்த்தனை மூலயமா வந்த தசை இருக்கு இல்லையா, அது சிறப்பு. இது தவிர்த்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன அழுத்தத்தை கொஞ்சம் கொடுக்கும், மனசு ரீதியாக பாதிப்புகளை கொடுக்கும். நீங்கள் வந்து தியானம், யோகா இது மாதிரி பயிற்சிகளை நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு மன அமைதியை கிடைக்கும். எதையுமே வந்து யோசித்து முடிவெடுங்க. அடுத்தவங்களை கேட்காம, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கள கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. நீங்களாக தன்னிச்சையாக முடிவெடுத்தீங்கன்னாக்கா நிறைய ஏமாற்றங்களை பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது தசாபுத்தி ரீதியாக பார்த்தா ஓகே ஓரளவுக்கு. ஏன்னா குரு வந்து ஆறு ஏழு எட்டில் இருக்கும்போதெல்லாம் நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு. ரெண்டு ரெண்டரை வருஷமாக கஷ்டம் தான் உங்களுக்கு. இன்னும் ஒரு ஆறு மாதம் காலம் இருக்குது. அதில் கூட ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். எழுபது வயசுக்கு மேலே எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை, செவ்வாய் நல்லாவே இருக்கும். உடல்நிலை தொந்தரவுகள் மட்டும் கொஞ்சம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனைகள் எதாவது வந்துன்னா உடனே மருத்துவத்தை பார்க்கறது நல்லது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறாம் அதிபதி தசை, ராசியாதிபதி இவர் வந்து இளம் வயதில் வந்தால் கடனை கொடுப்பார், முதுமை வயதில் வந்தாலும் சரி நோயை கொடுப்பார். ஒரு சில பேர் கடனை கொடுக்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கடன் இருக்கும், ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும், பணம் வராமல் இருக்கும், மணி லாக் ஆகும், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ குருவுடைய நகரவை பொறுத்து இப்போ பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சனி வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டார், உங்களுக்கு நல்லாவே இருப்பார். வேலை வாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று சுப விசேஷங்கள்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து நிறைய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு நல்லா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ராகு தசைலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது. நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழல் நல்லா இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், இது மாதிரி நிறைய உங்களுக்கு நிறைய பாசிட்டிவாக சொல்லலாம். ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு மூணு வருஷமாக உங்களுக்கு குருவுடைய பொசிஷன் நல்லா இல்லை அப்படின்றதுனால நோய் நொடி பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அதாவது நோய் நொடி அது மாதிரி இல்லை மருத்துவ செலவுகள் எல்லாமே இப்போ குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ராகு தசையில். ராகு எங்கேருந்து தசை பண்ணாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பின்னாடி வரக்கூடிய தசை சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணால் கூட அந்த அளவுக்கு வலுவாக உங்களுக்கு வந்து வேலை பார்க்காது, பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. வாரிசுகளுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைச்சு கொடுக்கும். நன்றி.